அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு தமிழ் டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ சிக்ஸ் டு டுவெல் முடிச்சுட்டு இப்போ டுவெல்த்து full revision test தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, இது முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மட்டும் ஒரு மறுபடியும் ஒரு full revision test பார்க்க போகிறோம். அது முடிச்சுட்டு six to twelve new book ஒரு full revision test பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, எல்லாத்துக்கும் தயாராக இருங்க. ஸோ யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஸோ ரெடியாக இருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி கொஸ்டின் நம்ம என்ன பண்ணிட்டோம், குரூப்பில் வந்து நம்ம சென்ட் பண்ணிட்டோம். அதுக்கான explanation and key answer video தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி கேஸ், ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். தண்டி எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? தண்டி எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஓகேங்களா? ஸோ தண்டி அலங்காரத்தை எழுதியவர் தான் யாருங்க? தண்டி. ஓகேங்களா? ஸோ ஒரு சிலர் வந்து டைம் ரொம்ப எக்ஸ்ட்ரா ஆகிறதா வந்து ஃபீல் பண்ணுறீங்க. ஓகேங்களா? ஸோ நான் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக சொல்கிறதுக்கான ரீசன் என்னன்னா, ஸோ நல்லா மைண்டில் பதியும் அப்படின்றதுனால தான் ஒரு கொஸ்டின் நான் ரிப்பீட்டட் பண்ணுறேன். ஸோ சில பேர் வந்து ஏன் ரிப்பீட் பண்ணுறீங்க, ஒரு முறை சொன்னதால விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைம் அதிகமாக ஆகிறதுனால ஃபீல் பண்ணுறீங்களான்னு தெரியல, நான் வேகமாகவே சொல்லிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ தண்டி வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஸோ யாருன்னா சேனலுக்கு புதுசாக வந்தால் அவங்க என்ன பண்ணுங்கள், ஸோ இப்போ கூட நீங்கள் ஆன்சர் வந்து போட்டும் பார்க்கலாம். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் டுவெல்த்து படிச்சிருக்கீங்கன்றது நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். தண்டி சேர்ந்த நூற்றாண்டு கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டு. ஓகேங்களா? அப்போ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான் யாருங்க? தண்டி. ஓகேங்களா? ஸோ தண்டி அலங்காரம் அப்படின்னு நூலை எழுதுனது தான். ஓகேங்களா? இது காவிய தரிசனம் அப்படின்ற வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் தான் தண்டி. ஓகேங்களா? தண்டி அலங்காரம் இதனோட ஆசிரியர் தான் தண்டி. இவர் வந்து என்ன பண்ணுறாரு, பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? இது வந்து பொதுவியல், பொருளணியல், சொல்லினியல் சொல்கிற மூன்று பிரிவுகளை வந்து உடையது. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இருவேறு பொருளுக்கிடையே ஒற்றுமையை முதலில் கூறி பின் வேறுபடுத்தி காட்டுவது. ஓகேங்களா? ஸோ ரெண்டு பொருள்களுக்கிடையே முதல்ல ஒற்றுமையை சொல்லிருது, அதுக்கப்புறம் அதில் இருக்கிற வேற்றுமையை சொல்கிறது. ஓகேங்களா? ஸோ இது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பொருள் வேற்றுமை அணி. என்னதுங்க? பொருள் வேற்றுமை அணி அப்படின்றதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? பொருள் வேற்றுமை அணி. முதல்ல இரு பொருளுக்கு ஒற்றுமையை சொல்லிடுறது, அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய வேற்றுமையை வந்து புரிய வைக்கிறது. இதுதான் எதுங்க? பொருள் வேற்றுமை அணி. அடுத்து, ஒரு கிராமத்து நதி எனும் கவிதை நூலிற்காகவும் இருமுறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? பாருங்க, ஒரு கிராமத்து நதி அப்படின்ற கவிதை நூலுக்காக இருமுறை சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? சிற்பி பா சிற்பி பாலசுப்ரமணியம். யாருங்க? சிற்பி பாலசுப்ரமணியம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சிற்பி பாலசுப்ரமணியம் தான் என்ன பண்ணியிருப்பாரு, ஒரு கிராமத்து நதி அப்படின்ற நூலுக்காக ரெண்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாரு, சாகித்ய அகாதமி விருது வந்து வாங்கியிருப்பாருங்க.
ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஆர்கலி முனைய கொடுங்கோல் கோவலர் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் எது? பாருங்க, எங்க அடிகோடிட்டு இருக்காங்க? ஆர்கலி அப்படின்ற இடத்துல அடிகோடப்பட்டிருக்கு. ஸோ அந்த அடிகோடிட்ட சொல்லோட பொருள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆர்கலி அப்படின்னா என்னதுங்க? வெள்ளம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆர்கலி அப்படின்னா என்னது? வெள்ளத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஓகேங்களா? சாப்பிட்ற வெள்ளம் இல்லை, இந்த மழை தண்ணியோட அந்த வெள்ளம். புதுமழை அப்படின்னா இது வந்து எதுனா புது பெயல். ஓகேங்களா? ஸோ புது பெயல் அப்படின்னா புதுமழை. அப்போ பெயல்னா எதை குறிக்குது? மழையை குறிக்குது. ஸோ பெயல்னு கூட தனியாக கேட்கலாம். ஓகேங்களா? அப்போ மழையை குறிக்குது. கவுல், கவுல் அப்படின்னா தாங்க கன்னம். கவுல் அப்படின்னா தான் கன்னம். ஓகேங்களா? ஸோ கொடுங்கோல் அப்படின்னா தான் வளைந்த கோல் அப்படின்னு அர்த்தம். இது வந்து கொடுங்கோல்னா தான் வளைந்த கோல். அப்போ இதுக்கான ஆன்சர் பி, ஆர்கலினா வெள்ளம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பாண்டிய நெடுஞ்செழியனை பாட்டுட தலைவனாக கொண்டு மதுரை கணக்காயன் மகனார் நக்கீரனார் இயற்றிய நூல் எது? பாண்டிய நெடுஞ்செழியனை பாட்டுட தலைவனாக கொண்டு மதுரை கணக்காயன் மகனார் நக்கீரனார் இயற்றிய நூல் எது? இதுக்கான ஆன்சர் எதுங்க? நெடுநல்வாடை. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மதுரை கணக்காயர் மகனார் நக்கீரனால் இயற்றப்பட்ட பாடல் வந்து பார்த்தா நெடுநல்வாடை. இது பத்து பாட்டு நூல்கள் ஒன்று. ஸோ நூற்றி எண்பத்தெட்டு அடிகளை கொண்டு ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டது. பாருங்க, நூற்றி எண்பத்தெட்டு அடி ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டது. இதில் தாந்த தகவல்கள். ஓகேங்களா? சரி, நெடுநல்வாடை தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஓகேங்களா? நீங்கள் டைம் கேட்டதால கொஞ்சம் நான் வேகமாக போகிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உயர்தினை என்மனார் மக்கட் சுட்டே அக்ரிணை என்மனார் அவரல் பெறவே இந்நூற்பா இடம்பெறும் இலக்கண நூல் எது? பாருங்க, உயர்தினை என்மனார் மக்கட் சுட்டே அக்ரிணை என்மனார் அவரல் பெறவே. சூப்பர். எதுங்க? தொல்காப்பியம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இந்த இந்த நூற்பா இடம்பெறக்கூடிய இலக்கண நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொற்காப்பியம். ஸோ தொற்காப்பிய தொற்காப்பியத்தில் தான் வந்து இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெறுதுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தமிழின் முதல் நாவலை இயற்றியவர் யார்? ஸோ தமிழோட முதல் நாவல், தமிழோட முதல் நாவல் எதுங்க? பிரதாப முதலியார் சரித்திரம். தமிழோட முதல் நாவல் எது? பிரதாப முதலியார் சரித்திரம் அப்படின்றதான் வந்து தமிழோட முதல் நாவல். அந்த நாவலை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. ஓகேங்களா? ஸோ அப்போ மாயூரம் வேதநாயகம் அப்படின்றத இதுக்கான ஆன்சர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். தமிழோட முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்தை எழுதியவர் மாயூரம் வேதநாயகம். அடுத்து, மறியிடைப்படுத்த மாண்பினை போல் மகனை நடுவனாக கொண்டு தலைவனும் தலைமையும் வாழ்ந்திருக்கின்றனர் என கூறும் நூல் எது? பாருங்க, மறியிடைப்படுத்த மாண்பினை போல். ஸோ மறியிடைப்படுத்த அந்த மாண்பினை போல் மகனை என்ன பண்ணியிருக்காங்க? நடுவனாக கொண்டு தலைவனும் தலைமையும் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த நூல் எது? சூப்பர். எதுங்க? ஐங்குறு நூறு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மகனை நடுவனாக கொண்டு தலைவனும் தலைவன் வாழ்ந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐங்குறு நூறு. ஓகேங்களா? ஸோ ஐங்குறு நூறு தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து, அனகன் என அழைக்கப்படுபவர் யார்? என்னதுங்க? அனகன். அனகன் என அழைக்கப்படுபவர் யார்?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ராமன். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அனகன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் ராமன் தான். அமலன் அப்படின்னு அழைக்கப்படுபவர் ராமன் தான். ஸோ அமலன் அப்படின்னாலும் யாரை குறிக்குதுன்னா ராமனை தான் குறிக்குது. அனகன் அப்படின்னாலும் ராமனை தான் குறிக்குது. உடுபதி அப்படின்னா தாங்க சந்திரன். உடுபதி அப்படின்னா சந்திரன். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் சி ராமன். அடுத்து தாழ்கடல் என்பது. தாழ்கடல் என்பது. இப்போ தாழ்கடல் அப்படின்னா என்னதுங்க? வினைத்தொகை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தாழ்கடல் அப்படின்னா அதனோட இலக்கண குறிப்பு வினைத்தொகை. தாழ்கடல்னா வினைத்தொகை. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தமிழை உயர்தனி செம்மொழி என்று தன் பேச்சின் மூலம் முதன் முதலில் நிரூபி மெய்ப்பித்தவர். தமிழை வந்து உயர்தனி செம்மொழி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பேச்சின் மூலமாக முதன் முதலில் நிரூபித்தவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பரிதிமா கலைஞர். ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஞானபோதினி அப்படின்றத நடத்தியிருப்பார், தனி பாசுர தொகை எழுதியிருப்பார், ரூபாவதி கலாவதி நாடக நூல்கள் எழுதியிருப்பார், மான விஜயம் அப்படின்னு நூலும் எழுதியிருப்பார். ஓகேங்களா? அது களவழி நாற்பது தழுவி எழுதப்பட்டதான் மான மா மான விஜயம். ஓகேங்களா? ஸோ இவர் தான் தமிழை உயர்தனி செம்மொழி அப்படின்றத தன்னோட பேச்சு மூலம் முதல் முதல்ல வந்து நிலைநாட்டியிருப்பார். ஓகேங்களா? பரிதிமா கலைஞர். அடுத்து வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. பாருங்க, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாடியவர் யார்? சூப்பர். யாருங்க? பாரதியார். ஸோ தமிழ்நாடுன்னு வந்தால் பாரதியார் ஞாபகம் வச்சுங்க. வள்ளுவனை பெற்றதால் பெற்றது புகழ் வையகமே, வையகமேன்னு வந்தால் பாரதிதாசன். ஓகேங்களா? அப்போ ஏ தான் இதுக்கான ஆன்சர், பாரதியார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு சென்னை பல்கலைக்கழகத்தால் டாக்டர் பட்டம் பெற்றவர் யார்? பாருங்க, நைன்டீன் தேர்ட்டி டூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் சென்னை பல்கலைக்கழகத்தால் டாக்டர் பட்டம் பெற்றவர் யார்? சூப்பர். யாருங்க? உவேசா. ஓகேங்களா? ஸோ தமிழ் தாத்தா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய உவே சாமிநாத ஐயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து நைன்டீன் தேர்ட்டி டூவில் சென்னை பல்கலைக்கழகத்தால் டாக்டர் பட்டம் பெற்றவருங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய இலக்கியங்களை தேடி தேடி வந்து அச்சில் வந்து பதிப்பிச்சிருப்பார். அடுத்து காவியம் என்னும் இதழை நடத்தியதோடு இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் போன்ற இலக்கிய ஏடுகளை நடத்தியவர் யார்? காவியம் என்னும் இதழை நடத்தியதோடு, ஸோ காவியம் அப்படின்ற இதழை நடத்துனது மட்டும் இல்லாமல் இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் போன்ற இலக்கிய ஏடுகளை நடத்தியவர் யார்? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சுரதா. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சுரதா தான் காவியம் அப்படின்றதையும் நடத்தியிருப்பார். கூடவே இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் போன்ற இலக்கிய ஏடுகளை என்ன பண்ணியிருப்பார்? நடத்தியிருப்பார். அடுத்து பதிமூன்று அடி முதல் அதற்கு மேற்பட்ட அடிகள் வரை கொண்டவை. பாருங்க, பதிமூன்று அடி முதல் அதற்கு மேற்பட்ட அடிகள் குறை கொண்டவை எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? இப்போ கலிவெண்பா. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பதிமூணு முதல் அதுக்கு மேற்பட்ட அடிகள் கொண்டு இருந்தால் அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? கலிவெண்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இரண்டு அடி இருந்தால் குறள் வெண்பா, மூன்று அடி வெண்பாவாக இருந்தால் நேரிசை அல்லது இன்னிசை சிந்தியல் வெண்பா, நான்கு அடியாக இருந்தால் நேரிசை வெண்பாவும் இன்னிசை வெண்பாவும் வரும். நான்கு அடிக்கு முதல் பன்னெண்டு அடி வரை இருந்தால் பக்ரோடை வெண்பா. இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்கு முதல் பன்னிரெண்டு அடி வரை இருந்தால் அது பக்ரோடை வெண்பா, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பதிமூணு அடிக்கு மேலே போனால் கலிவெண்பா.
ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் எது? ஸோ ஆசியாவோட இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் எது? சூப்பர், எதுங்க? அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஓகேங்களா? ஸோ அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான் ஆசியாவோட இரண்டாவது மிகப்பெரிய நூலகமாக கருதப்படுது. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ முதல்ல தொடங்கப்பட்ட பொது நூலகம் அப்படின்னா கன்னிமாரா நூலகம். ஓகேங்களா? ஸோ இந்தியாவிலேயே முதல் பொது நூலகம் எதுனா கன்னிமாரா நூலகம். ஓகேங்களா? ஸோ இந்தியாவோட பழமையான நூலகம்னா சென்னை இலக்கிய சங்க நூலகம். அதிக புத்தகங்கள், பெருமையான புத்தகங்கள், ஓலைச்சுவடிகள்லாம் கொண்ட நூலகம்னா கீழ்த்திசை சுவடிகள் நூலகம். ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ராமலிங்க அடிகளார் கந்தக்கோட்டத்து முருகன் அருளை வேண்டி இயற்றப்பட்ட நூல் எது? பாருங்க, ராமலிங்க அடிகளார் கந்தக்கோட்டு கந்தக்கோட்டத்து முருகன் அருளை வேண்டி இயற்றப்பட்ட நூல் எது? சூப்பர், எதுங்க? தெய்வமணி மாலை. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தெய்வமணி மாலை அப்படின்ற பாமாலை ஏற்றிருப்பார். இது வந்து திருவருட்பால ஐந்தாம் திருமறையில் இடம்பெற்றிருக்கு. ஸோ திருவருட்பால ஐந்தாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கிறது தான் அந்த தெய்வமணி மாலை. அடுத்து, பாடல் வைப்பு முறையில் பாடல் எண்ணிற்கு ஏற்ப திணைகளை வரிசையாக வைத்து தொகுக்கப்பட்ட நூல் எது? பாருங்க, பாடல் வைப்பு முறையில் பாடல் எண்ணிற்கு ஏற்ப பாடல் வைப்பு முறையில் பாடல் எண்ணிற்கு ஏற்ப திணைகளை வரிசையாக வைத்து தொகுக்கப்பட்ட நூல் எது? இப்போ எதுங்க? அகநானூறு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அகநானூறு. ஸோ பாடலோட வைப்பு முறையில் பாடலோட எண்களுக்கு ஏற்ப திணைகளை வரிசையாக வைத்து தொகுக்கப்பட்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. ஓகேங்களா? ஸோ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்களில் ஒன்று, மூன்று பிரிவுகளை உடையது. களிற்றானை நிறை, மணிமிடை பவளம், நித்திலை கோவை. இதில் களிற்றானை நிறை வந்து நூற்றி இருபது, மணிமிடை பவளம் நூற்றி எண்பது, நித்திலை கோவை வந்து நூறு. ஓகேங்களா? இதுவும் கேட்கக்கூடிய இடம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து, எந்த காதையில் இளங்கோவடிகள் தன்னை பற்றிய குறிப்பிடும் போது தான் செங்குட்டுவன் தம்பி என குறிப்பிடுகிறார்? பாருங்க, சிலப்பதிகாரத்தில் காதையில் இளங்கோவடிகள் வந்து தன்னை பற்றி குறிப்பிடுவாருங்க. அப்படி குறிப்பிடுற எந்த காதையில் வந்து நான் வந்து செங்குட்டுவனின் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுகிறார் அப்படின்னா எந்த காதை? வரந்தரு காதை. என்னதுங்க? வரந்தரு காதையில தான் என்ன பண்ணுவார், நான் வந்து செங்குட்டுவனோட தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவார் இளங்கோவடிகள் வந்து தன்னை குறிப்பிடுவார். அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ சிலப்பதிகாரத்தை பற்றி நம்மளுக்கு தெரியும். மூவேந்தர் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், வரலாற்று காப்பியம், ஒற்று ஒரு ஒற்றுமை காப்பியம், உரையிடட்ட பாட்டுச்சு, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை அழைக்கப்படக்கூடியதாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ முதற் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், ஸோ நிறைய பெயர்கள் வந்து இதுக்கு வந்து இருக்குது. சரிங்களா? சரிங்க, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. உடன்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று இக்குறளில் பயின்று வரும் அணி எது? பாருங்க, நம்ம நேற்று ஓமை அணியை பற்றி எல்லா வீடியோஸும் நம்ம உங்களுக்கு போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. அப்போது உடன்பாடு இல்லாத உள்ளத்தில் வந்து தீ எண்ணத்தை வச்சு நம்மளா கூட பழகிறவங்களோட இருக்கிறது எப்படின்னா, ஸோ ஒரு குடிசையில் பாம்போ கூட இருக்கிறதுக்கு சமம். பயந்து பயந்து தான் இருப்போம் இல்லைங்களா? எப்போனாலும் நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படலாம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து அப்போ பாருங்க, நம்மளுக்கு வந்து உடன்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்குருள் பாம்போடு உடன் உறை. இங்கே ஓமையும் வந்திருக்கு, ஓமையும் வந்திருக்கு. அப்போ அதுபோல் அப்படின்ற ஓம ஒரு பரத்தினால என்னதுங்க ஓமை அணி தான் அதில் பயின்று வந்திருக்கு. ஏ தான் இதுக்கான ஆன்சர்.
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் என குறிப்பிட்டுள்ள நூல் எது? நீரின் வந்த நிமிர்பரி புரவியும். ஓகேங்களா? ஸோ குதிரைகள் என்ன பண்ணப்பட்டது, ஏற்றுன்னு வந்து சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. அடுத்து புறநானூற்றை எந்த ஆண்டு உவேசா அச்சில் பதிப்பித்தார்? பாருங்க, புறநானூற்றை வந்து பார்த்தீங்கன்னா உவேசா எந்த ஆண்டு அச்சில் பதிப்பிச்சிருப்பாரு? ஓகேங்களா? ஸோ புறநானூற்றை உவேசா அச்சில் பதிப்பித்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்கு. ஓகேங்களா? ஸோ எயிட்டீன் நைன்டி ஃபோர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்கில் தான் நம்ம பதிப்பிச்சிருப்பார். அப்போ சீதா இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து போற்றி திருவருகல் எனும் நூலை எழுதியவர் யார்? போற்றி திருவருகல் எனும் நூலை எழுதியவர் யார்? சூப்பர், யாருங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர், எச் ஏ கிருட்டிண பிள்ளை. ஓகேங்களா? ஸோ எச் ஏ கிருட்டிண பிள்ளை எழுதிய நூல் தான் போற்றி திருவருகல். ஓகேங்களா? ஸோ இவர் கிறித்துவ கம்பர்னு அழைக்கப்படுவார். ரச்சனிய மனோகரம், போற்றி திருவருகல், ரச்சனிய யாத்திரகம், இது எல்லாமே இவர் எழுதிய நூல்கள் தான். ஸோ ரச்சனிய யாத்திரகத்தை பொறுத்தவரையிலும் ஜான் பனியன் எழுதிய பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் அப்படின்ற நூலை தழுவி எழுதப்பட்டதான். இது ஒரு உருவக காப்பியமாக அறி அறியப்படுது. மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு பாடல்களை கொண்டது. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் எச் ஏ கிருட்டிண பிள்ளை கிறித்துவ கம்பர்னு அழைக்கப்படுறாரு. அடுத்து இருபத்தி நான்காவது கொஸ்டின் பாருங்க. அரிமிட அரிமடமும் சான்றோர்க்கு அணி என குறிப்பிடும் நூல் எது? பாருங்க, அரிமடமும் சான்றோர்க்கு அணி என்று குறிப்பிடும் நூல் எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் பழமொழி நானூறு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். இது ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல இந்த கொஸ்டின்லாம் எதிர்பார்க்கலாம். அரிமடமும் சான்றோர்க்கு அணி என குறிப்பிடுவது எது? ஓகேங்களா? அதாவது ஒருத்தவங்களோட அந்த ஈகை உணர்வு, அவன் வந்து எந்த செயல்பாடுகளும் மற்றவங்களுக்கு உதவுறான் அப்படின்ற செயல்பாடுகள் தான் அவனை வந்து புகழ் சேர்க்கக்கூடியதாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் பழமொழி நானூறு. அடுத்து பரிசு பெற்ற பாணன் ஒருவன் தான் வழியில் கண்ட மற்றொரு பாணனை அந்த அரசரிடம் ஆற்றுப்படுத்துவதாக அமைந்த நூல். அந்த அரசங்க தான் கட்சிச்சு அங்கே போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் ஆற்றுப்படுத்துவதாக அமைந்த நூல் எது அப்படின்னா எதுங்க? சிறுபாணாற்றுப்படை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே பரிசு வாங்கின அந்த புலவர் ஒருவர் என்ன பண்ணுறாரு? ஸோ அந்த அரசங்கிட்ட போப்பான்னு ஆற்றுப்படுத்துவதாக அமைந்த நூல் தான் சிறுபாணாற்றுப்படை. இதில் இயற்றியவர் யாருங்க? நல்லூர் நத்தத்தனார். ஓகேங்களா? ஸோ இதனோட பாட்டுடைய தலைவன் நல்லியக்கோடன். ஒய்மா நாட்டு மன்னனான நல்லியக்கோடன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதனோட பாட்டுடைய தலைவன். இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்களை கொண்டது. ஸோ ஒய்மா நாடு அப்படின்னா ஸோ திண்டிவனத்தை சார்ந்த ஒரு நாடு தான் வந்து ஒய்மா நாடு. ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம இருபத்தஞ்சு கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். ஸோ டுவெல்த்து full revision நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் கொஞ்சம் வேகமாகவே போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் சொன்ன போல் நான் வேகமாகவும் கீ ஆன்சர் சொல்லியிருக்கேன் அண்ட் எக்ஸ்ப்ளனேஷனும் வேகமாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. Thank you guys. உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணிருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you guys.